Welcome back to our channel Guru Physio. இன்னைக்கு டாபிக் என்னன்னா வந்துட்டு ஃபுட் ட்ராப். ஃபுட் ட்ராப்னா என்னது அப்படின்னா, நம்மளோட கால் பாதம் வந்துட்டு இந்த மாதிரி மேலே தூக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு ஃபுட் ட்ராப். இது எதனால வரும் அப்படின்னா வந்துட்டு நம்ம காலில் இருக்கிற ஒரு பெரோனியல் நர்வ் அப்படிங்கிற ஒரு நர்வ் வந்துட்டு பாதியாவோ இல்லை முழுசாவோ வந்துட்டு டேமேஜ் ஆகுறதுனால நம்மளோட கால் பாதத்தை வந்துட்டு மேலே தூக்க முடியாம வந்துட்டு கஷ்டப்படுவோம். ஸோ அதுக்கான அதை வந்து சரி பண்றதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தராபண்ட் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு இந்த மாதிரி கால் விரலுக்கு கீழே வச்சுட்டு இதை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு உங்களோட கால் பாதத்தை கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி ஒரு 10 times into 3 sides வந்துட்டு ரிப்பீட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தராபண்ட் வந்துட்டு ரெண்டு கால்லையும் சேர்த்து வச்சு கட்டிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த கால் வந்து சைடில் நல்லா இழுத்து எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுத்து கால் பாதம் மேலே.